Praise the Lord. இந்த அருமையான வேளைக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம்மை நேசித்து நம்மளை மகிமைப்படுகிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீதிமானுடைய பாதை செம்மையாக இருக்கிறது, மகா நீதிபராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். நீதிமானுடைய பாதை செம்மையாக இருக்கிறது, மகா நீதிபராகிய நீர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறீர். ஆம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய வழிகளை கூட ஆண்டவர் செம்மைப்படுத்தி தடு தருகிறார். நம்முடைய கால் இந்த விசுவாச பாதையிலே இடறி விழாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நடத்துவதற்கு இந்த தேவன் வல்லவராக இருக்கிறார். நீதிமொழிகள் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே படிக்கிறோம். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். நம்முடைய ஆண்டவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பாற் பாதையை காப்பாற்றுகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய பாதையை காப்பாற்றுகிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே படிக்கிறோம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கிறது. ஆம், நம் நம் ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆம், நம் ஒவ்வொருவருடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் எப்படி சூரியன் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிறதோ அதுபோல நாளுக்கு நாள் அதிகம் அதிகமாய் தேவனுக்கென்று பிரகாசிக்கிறவர்களாக தேவன் நம்மை காண்கிறார். இந்த காலை வேளையில் அந்த மேன்மையான அனுபவத்தை, கிறிஸ்துவிலே வளருகிற ஒரு அனுபவத்தை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக, நம்மை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீரே உம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கிறது என்று சொல்லப்பட்டபடி எங்கள் முற்பிதாக்கள் நடந்த பாதையிலே நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு ஆண்டவரை முன்னேற கிருபைதாரும். தேவ கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இந்த நாளும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.